ஆடிய பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுது. விழுப்புரத்திலிருந்து அரசூர் செல்லும் வழியில் 19வது கிலோமீட்டரில் அமைந்துள்ளது திருவெண்ணெய்நல்லூர் சிவத்தலம். சிவபெருமானின் பாதம் பட்ட புனித சிவத்தலம். திருக்கயிலையிலே சிவபெருமான் தவத்தில் ஆழ்ந்திருந்த போது கண்களை திறந்து பார்க்கின்றார். எதிரே பனியின் வெண்மையில் அழகிய பிம்பம் ஒன்று தெரிகின்றது. அந்த அழகிய பிம்பத்தின் அழகில் மயங்கிய சிவபெருமான் சுந்தரா என்று அழைக்க அந்த பிம்பம் உயிர் பெற்று சிவபெருமானின் அருகிலே இருக்கக்கூடிய அணுக்க தொண்டராக மாறுகின்றது. பாற்கடலை கடைந்தபோது உண்டான விஷத்தை எடுத்து கொண்டு வந்து சிவபெருமானுக்கு அந்த பிம்பமாகிய சுந்தரர் கொடுத்ததால் சுந்தரருக்கு ஆலால சுந்தரர் என்ற திருநாமமும் ஏற்பட்டது. சிவபெருமான் அந்த ஆலகால விஷத்தை அருந்த அந்த விஷம் தொண்டையிலே நின்று கொண்டதால் விஷத்தின் வெண்மையிலிருந்து தன்னை தற்காத்து கொள்ளும் பொருட்டு பசுவின் வெண்ணையால் கோட்டை கட்டி அதன் நடுவிலே பஞ்சாக்கினி வளர்த்து அங்கே தவம் இருந்ததால் இந்த அழகிய திருத்தலத்திற்கு திருவெண்ணெய்நல்லூர் என்ற பெயர் ஏற்பட்டது. திருக்கயிலாயத்திலே பார்வதி தேவியின் தோழியர்களான கமலினி, அனந்ததை ஆகியோர் பூப்பறிக்க வந்தபோது அவர்கள் மேல் மையல் கொள்கின்றார் சுந்தரர். இதனை அறிந்த சிவபெருமான், நீங்கள் பூமியிலே பிறந்து திருமணம் செய்து கொண்ட பிறகு நான் உங்களை தடுத்தாட்கொள்வேன் என்று ஆசீர்வாதம் வழங்குகின்றார். அதன்படியே திருநாவலூரில் பிறந்த சுந்தரருக்கு 16 வயது நிரம்பிய போது அவருக்கு திருமணம் நடைபெறுகின்றது. திருநாவலூரில் திருமண கோலத்திலே இருந்த சுந்தரரை முதிய அந்தணர் உருவம் கொண்டு சிவபெருமான் அவரை தடுத்தாட்கொள்ள விரும்பி திருநாவலூருக்கு வருகின்றார். சுந்தரரை பார்த்து, நீயே எனது அடிமை, அவ்வாறு இருக்கும்போது நீ எவ்வாறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம் என்று வழக்கு தொடர்கின்றார். தன்னிடமிருந்த ஓலைச்சுவடியை சுட்டிக்காட்டி அந்த வழக்கிலே வென்று சுந்தரரை அடிமையாக்கி திருநாவலூரிலிருந்து திருவெண்ணெய்நல்லூருக்கு அழைத்து வருகின்றார். திருவெண்ணெய்நல்லூர் சிவ ஆலயத்தை அடைந்தவுடன் முதிய அந்தணர் உருவிலே இருந்த சிவபெருமான் கர்ப்ப கிரகத்துள் சென்று மறைந்து விடுகின்றார்.
வழக்கிலே வெற்றி அடைந்து திருநாவலூரிலிருந்து சுந்தரரை திருவெண்ணெய்நல்லூருக்கு அழைத்து வரும் வழியிலே வந்திருப்பது ஈசன் என்று அறியாமல் சுந்தரர் நமது சிவபெருமானை பித்தா கிறுக்கா என்றெல்லாம் திட்டிக் கொண்டே வருகின்றார். இதையெல்லாம் கண்டுகொள்ளவில்லை முதிய அந்தணர் உருவிலே இருந்த சிவபெருமான். தன்னை வழக்கிலே வென்றதும் தன்னை அழைத்து வந்ததும் அழைத்து வந்து கற்ப கிரகத்திலே சென்று மறைந்ததும் சிவபெருமானே என்பதை உணர்ந்த சுந்தரர் சிவபெருமானை வணங்கி பணிந்து நின்றபோது என்னை பற்றி பாடு என்று என்கிறார் சிவபெருமான். நான் உங்களை புகழ்ந்து பாடவில்லையே, திட்டினேனே என்று கூறியபோது நீ பித்தா கிற்கா என்றெல்லாம் பாடினாயே, அதையே முதலடியாக வைத்து பாடு என்று சிவபெருமான் ஆணையிட்ட போது சுந்தரர் பித்தா பிறைசூடி பெருமானே என்று பாடுகின்றார். இந்த திருத்தலத்திலே அர்ஜுனனுக்கு பிள்ளை பேறு வழங்கிய விஜயலிங்கம் உள்ளது. தேவேந்திரன் பூஜித்த சுந்தரலிங்கம் உள்ளது. இறைவியாகிய மங்களாம்பிகை குபேரனின் பிரதிநிதிகளான சங்கமநிதி, பதுமநிதி ஆகியோர்களுடன் அமர்ந்து வருகின்ற பக்தர்களின் தொல்லைகளை போக்கி அவர்களது வாழ்விலே வசந்தத்தை மங்களத்தை அருளுகின்றார். தர்ம தேவதையே இங்கு நந்தியம்பெருமானாக வீற்றி இருப்பதால் திருமண தடை உள்ளவர்கள் இங்கே வந்து இந்த நந்தியம்பெருமானை வணங்கினால் விரைவிலே அவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதாக ஐதீகம் உள்ளது. ஆக வெண்ணெயிலே கோட்டை கட்டி பஞ்சாக்கினி வளர்த்து இறைவன் தவம் இயற்றிய திருத்தலம் இந்த திருவெண்ணெய்நல்லூர் சிவ ஆலயம். ஓம் நமச்சிவாய். ஆடிய பாதம்.